இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மருந்தில்லா மருத்துவமான நியூரோதெரப்பியை செய்து வரும் எனது குருநாதர் உயர்திரு சேலம் சுந்தரராஜன்ஜி அவர்கள் சிகிச்சையும் பயிற்சியும் கொடுத்து வருகிறார்கள். அவர்களின் சிறிய விளக்கத்துடன் இப்பதிவு.
அன்பர்களே, இன்றைக்கு நான் ஒரு புதிய மருத்துவ முறையை அறிமுகம் செய்து வைக்க இதன் மூலம் விரும்புகிறேன். புதிய மருத்துவ முறை என்றால் இதற்கு முன் நீங்கள் பார்த்திராத ஒரு மருத்துவ முறை. இதில் மருந்தில்லாத மருத்துவம் என்ற பெயரில் நாம் பல நோய்களை குணப்படுத்தி இருக்கிறோம். மும்பையை சேர்ந்த டாக்டர் லஜபதி ராய் மெஹரா என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மருத்துவ முறையாகும். இதில் பலவிதமான நோய்களுக்கு நாம் அற்புதமான சிகிச்சை அளித்து மருந்தே இல்லாமல் நோயை குணப்படுத்த முடியும் என்பதை கடந்த ஐம்பது ஆண்டு கால ஆராய்ச்சியில் டாக்டர் லஜபதி ராய் மெஹரா அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மருத்துவத்தை தமிழகத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நாம் செய்து வருகிறோம். இதனுடைய அடிப்படை என்ன என்றால், உடலில் இருக்கக்கூடிய சுரப்பிகள் என்று சொல்லக்கூடிய கிளான்ஸ், அவை உடலில் சரியான நேரத்தில், சரியான அளவில், சரியான முறையில் சுரக்குமானால் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ரசாயனங்கள், கெமிக்கல்ஸ் நம்முடைய உடலை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது என்பதுதான் மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவம். அப்படிப்பட்ட கிளான்ஸ் என்று சொல்லக்கூடிய சுரப்பிகள் சில நேரங்களில் தவறுதலாக சில செயல்களில் ஈடுபடும்போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள்தான் நோயாக நமக்கு அறியப்படுகிறது. அப்படிப்பட்ட உடலுக்குள்ளேயே ஏற்படக்கூடிய இந்த நோ நோயை நாம் அந்த கிளான்ஸ் என்ற ஹார் ஹார்மோன் சுரப்பிகளை சரி செய்வதன் மூலமே நாம் பலவிதமான நோய்களை கட்டுப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் நாம் ஹார்மோன்ஸை சீர் செய்தால் நோயை உடலை நோயில்லாமல் வைத்துக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் இந்த மருந்தில்லாத மருத்துவம் டாக்டர் லஜபதி ராய் மெஹராஸ் நியூரோதெரபி என்ற பெயரில் நாடு முழுவதும் இன்றைக்கு பிரபலமாகிக் கொண்டு வருகிறது. ஆகவே இந்த முறையை தெரிந்து கொள்வதற்கும் கடைப்பிடிப்பதற்கும் நீங்கள் விரும்பினால் உங்களுடைய நோய்க்கு தேவையான சிகிச்சை முறையும் நாங்கள் அளிக்க முடியும். நீண்டகால நோயாக இருந்தால் அதையும் நாம் சரி செய்ய முடியும். இந்த நம்பிக்கை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பலருடைய அனுபவங்கள் இதை பற்றி எங்களிடம் அவர்கள் பேசும்போது நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆகவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறிய பெரிய பிரச்சனைகளை நீங்கள் ஆலோசனை செய்து அதற்கான தீர்வை கண்டுபிடித்து கொள்வதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவ முடியும்.
உடலில் நோய் ஏற்பட்டால் அதனை குணப்படுத்த உலகில் எண்ணற்ற மருத்துவ முறைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் நியூரோதெரபி எனும் LMNT ஆகும். லஜபதிராய் மெஹ்ரா நியூரோதெரபி என்பது இதன் அர்த்தம். இதனை லஜபதிராய் மெஹ்ரா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டதால் அவரின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. ஆசான் லஜபதிராய் மெஹ்ரா அவர்கள் சிறுவயதில் தன் வீட்டு அருகில் ஒருவர் வயிற்று வலிக்கு சிகிச்சை எடுத்து குணப்படுத்துவதைக் கண்டார். அதனை ஆதாரமாக வைத்து தானே இம்முறையை பல்வேறு சோதனைகளை செய்து பல ஆண்டுகள் அனுபவத்தில் இதனை உருவாக்கினார். நியூரோதெரபி என்றால் என்ன? இது மருந்தில்லா மருத்துவமாகும். உடலில் உறுப்புகள் அல்லது சுரப்பிகள் செயல்படவில்லை எனில் உடலுக்கு தேவையான ரசாயனம் உற்பத்தியாகாமல் உடல் நோய்வாய்ப்படும். இச்சிகிச்சை மூலமாக பல்வேறு சுரப்பு நீர்களை மற்றும் உறுப்புகளை தூண்டச் செய்து நோயாளியின் உடலுக்கு தேவையான ரசாயனம் மற்றும் சுரப்பியை தூண்டி நோயை குணப்படுத்த முடியும். LMNT சிகிச்சையானது உடலில் பல்வேறு இடங்களில் அழுத்தம் கொடுத்து ஹார்மோன் குறைபாடு இருப்பின் பிட்யூட்டரி சுரப்பியை ஊக்குவித்து குறைபாடுள்ள ஹார்மோன்களின் தூண்டச் செய்யும். ஹார்மோன்களை பிட்யூட்டரி சுரந்து குறைபாட்டினை நீக்குகிறது. உடலில் அமிலம் காரம், அதாவது ஆசிட் அல்கலைன் இவ்விரண்டும் சமநிலையாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஜீரண உறுப்புகள் சீரான வேலை செய்தால் அமிலத்தன்மை காரத்தன்மை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். எல்எம்என்டியை பொறுத்தவரையில் எல்லா நோய்களுக்கும் முதல் காரணம் கட்டுப்பாடு இல்லாமையே. இதனை இச்சிகிச்சை மூலம் அமிலத்தன்மை மற்றும் காரத்தன்மையை சமநிலையாக்கினால் நோயை குணப்படுத்த முடியும் என்பதாகும். LMNT மூலம் மருந்தில்லாமல் பல நோய்களை குணப்படுத்த முடியும். LMNT சிகிச்சை என்பது நோயாளியை படுக்க வைத்து குறிப்பிட்ட பகுதிகளில் குறிப்பிட்ட நோய்க்கு தகுந்தவாறு கால்களினால் அழுத்தம் கொடுத்து குணப்படுத்துவது ஆகும்.
உடலில் செரிமான மண்டலமும் மூளையும் சரியாக செயல்பட்டால் உடலில் நோய்கள் உண்டாகாது. மூளைக்கும் குடலுக்கும் வேக்கஸ் எனும் கிரேனியல் பத்தாவது நரம்பு இணைத்துள்ளது. செரிமான மண்டலத்தில் உண்டாகும் பசி தாக உணர்வை மூளைக்கும், மூளையில் உண்டாகும் எதிர்மறை எண்ணங்களான மன அழுத்தம், பதட்டம் குடலுக்கும் தெரிவிக்கிறது. இவை சீராக வேலை செய்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். LMNT முதலில் செரிமான மண்டல குறைபாடு இருந்தால் அதனை சரி செய்து நோய்களையும் குணப்படுத்துகிறது. LMNT சிகிச்சையான சிகிச்சையானது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையுள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்த முடியும். உடல் குறைபாடு மற்ற மன குறைபாடுகளையும் குணப்படுத்துகிறது.
தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து தங்களின் நண்பர்களையும் உறவினர்களையும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்து வைத்தமைக்கு மீண்டும் ஒரு நன்றி. வாழ்க நலமுடன்.